திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. பூரா சூ சூப்பர் சூப்பர் மாடுகளாக போடுறேன். நாலு மாடு இதில் உறுதியான சென மாடு இருக்குது. பாய் கைக்கறவை இருக்குது. நேற்று Radhakrishnan Farms டூல் போடுறதே ரெண்டு மாடு வரும். அதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதிகமாக அது பாரு போடுறதுலேயே இல்லை. பாக்கி எல்லாமே புது மாடுக்கு தான் போடுறேன். சூப்பர் சூப்பர் மாடுங்க, சென மாடு, கைக்கறவை, நல்ல பட்டை கலப்புற மாடு. பதினோரு மாடு போடுறேன். மாடு இருக்கிற எங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. பதினோரு மாட்டோட ரேட்டு தரம் எல்லாம் சொல்லிட்டு வரேன். வீடியோவை ஓட்டாமல் பாருங்கள். நான் டக் டக் டக்குன்னு சொல்லிட்டு வந்துடுறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. பதினோரு மாடு என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கம்மியாக போடுறேன். ரெண்டு மாடு மூணு மாடு வேணுனாலும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அட்வான்ஸ் போடணும், ஏற்றிட்டு போகணும். அட்வான்ஸ் போட்டாலும் ரெண்டு நாள் ஒரு நாளில் மாட்டு பிடிக்கிறப்ப ரெண்டு நாளும் கூட பிரச்சனை இல்லைங்க. அதுக்கு மேலே போட்டு இழுத்துருக்கிறதா தான் அட்வான்ஸ் போட்ட மாடுகள்லாம் இன்னும் எத்தி நிற்கிதுன்னு பாருங்க. சாலக்குள்ளையெல்லாம் இப்போ இப்போ பதினோரு மாடு விற்பனை போடுறேன். இந்த பதினோரு மாடு நீங்கள் பார்த்துருக்காத மாடாக தான் இருக்கும், வரும் பாருங்கள். மடமானமானு சொல்லிட்டு வர்றேன். இது ஃபஸ்ட் மாடு. இது அவங்க சொன்ன கறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா செனது. ஃபஸ்ட்டு மாடு செனை. அவங்க சொன்ன கறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தோப்புக்குள்ளையாக தான் மேய்ச்சிட்டு இருந்துச்சு. கறவை எட்டு எட்டு பதினாறு லிட்ரு விடாது. ஆனால் அவங்க சொல்கிறது ஒம்பது ஒம்பது கேரண்டியாக சொல்கிறாங்க. மாடு ரெண்டா நீத்த மாடு உடம்பு இருக்குதுங்க. நல்ல சூப்பர் மாடு. செனை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மாதம். இந்த நான் செனை சொல்கிறது வந்து ஒரு மாதம் வரைக்கும் எச்சாவும் இருக்கலாம், இது எட்டு மாதமாகவும் இருக்கலாம். ஆறு மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. அந்த மாதிரி தானுங்க. நம்ம ஒரு ஒரு நேரம் நீங்கள் கை கை வச்சு கறந்துக்கலாம். மாடு எட்டு மாதமெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு கணிப்பு வந்து நான் ஒரு ஏழு மாதத்துக்கே சொல்லித்தர்றேன். நீங்கள் ஒரு ஒரு நேரம் ஏதாவது கை வச்சு கொஞ்சம் கறந்துக்கிட்டு பக்கம் மணுக்கு ஃபஸ்ட்டு மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதனாயிரம். ஃபஸ்ட்டு மாடு நல்லா பக்குவமாக வெயில் வேலைக்கு எல்லாம் தாங்குற மாடு, நல்லா கறக்கிற மாடு. இதெல்லாம் மடி வச்சு நல்லா அந்த முடியெல்லாம் கழுவி விட்டு விழுந்து பக்குவம் பண்ண சூப்பராக இருக்குது. செனைக்கு கேரண்டி. செனை மாடுங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணியும் பிடிச்சிக்கலாம், அங்கோண்டியும் செக் பண்ணிக்கலாம். மாத கணக்கு வச்சுருந்து வருஷ கணக்கு வச்சுருந்துன்னு பண்ண முடியாது. ஒரு நாள் கூட மாடை இறக்கிட்டு நீங்கள் விட்டுட்டு மறுநாள் உங்கள்கிட்ட ஆர்டர் போட்டு செக் பண்ணிக்கலாம். மாதமே என்ன மின் பின் வருமே தவிர செனைக்கு அலும்பு வராது. ஒன்று நானும் செக் பண்ணி தான் நான் வீடியோவே போடுவேன். அங்கேயே செனைக்கு வாங்கிட்டே வந்தால் வாங்குற பக்கம். அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு செனை, ஆறு மாதம். ஆறு பல்லு ஆறு மாதம். மடி கறவை எல்லாம் பார்த்துக்குங்க. அருமையான கிடையாது. ஆறே பல்லு தான் செனை, ஆறு மாதம். நீங்கள் பால் மும்மூணு லிட்டர் தாராளமாக கறந்துக்கலாம். கொணா எல்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் அஞ்சு அஞ்சரை மாதத்துக்கு ஒரு ஒன்றரை மாதம் வரைக்கும் நீங்கள் கறந்துக்கலாம் தாராளமாக. செனையோட தார ஆறு பல்லு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம். ரெண்டாவது மாடு முப்பத்தி நாலாம் கூட கொடுங்கலினா.
ஆறு பல்லு கிடேரி வர்றேன். இதெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு மேலே போகிற மாடு வச்சு நல்லா வெயில் வேணும் எல்லாத்துக்கும் தாங்கி கறக்கிற மாடு. மாடு வித்தாசினாலும் வித்தாசினாலும் எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் எடுத்து போடுறேன். எந்த சாமி இது இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா தேடினாவே கிடைக்காது. எந்த தமிழ்நாடை சுற்றியுமே கிடைக்காது. பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த மாட்டை நான் தர்றேன். செனை வந்து எட்டரை மாதம் செனை. பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எட்டரை மாதம் செனை தார. ஆறு பல்லு சேர்ந்தும் சேராம தான் இருக்குது மாடு. எந்த ஜில்லாவிலையும் கிடைக்காது. பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு செனை மாடு. இது வந்து குறைன்னு சொல்கிறதுல எந்த குறையும் இல்லை. சின்ன மாடு. கண்ணு இன்னொரு ஒன்றரை மாதத்துக்குள்ளே ஒரு மாதம் அதிகபட்சம் நல்லா மடி வச்சுக்கு தண்ணி எவ்வளோ தண்ணி குடிச்சிருக்குன்னு பாருங்க. அளவு மாடு. பாக்கி இது பாருங்க. இது சுழின்னு சில பேர் சொல்லுவாங்க, சுழி இல்லைன்னு சொல்லுவாங்க. புண்ணு மாதிரி உரசி கிடக்குது இந்த இடத்துல. பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் உங்களுக்கு தர்றேன். நீங்கள் கொண்டு போய் குழந்தை குட்டிகளுக்கு பால் ஒரு மாதத்துல இளங்கண்ணாய்க்கு நல்ல முறையாக கறக்கலாம். எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு பாருங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு சென மாடெல்லாம் போட மாட்டாங்க. மூணாவது மாடு. அடுத்து நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா மொட்டை. இது பல்லு சேர்ந்த மாடுனா ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் இலசக்காட்டில் கிடந்தது. கறவை நீங்கள் ரெண்டு நேரம் கை வச்சு தாராளமாக கறந்துக்கலாம். மாடு பைப்பில் அடிச்ச மாதிரி அடிக்கும் பால். காம்பில் ஒரு மூட்டை பருத்தி வாதம் இருந்துச்சுங்கன்னா எல்லாம் சூப்பராக இருக்குது. இது தண்ணி தீனி எல்லாம் குடிச்சு மாடு நல்லா வெடுக்குன்னு பார்க்க நல்லா இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் தான். இந்த நாலு மாடு உறுதியான செனை. மீதி மாடுக கம்ப்ளீட்டாக காட்டணுங்க. எல்லாமே ஏழு மாடுகளும் உறுதியான செனை இல்லை. இருந்ததுனால் உங்களோட யோகம். வெள்ளை தெளிவாக பார்த்துருப்பீங்க. சொல்லிட்டு வர. அடுத்து அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு பாருங்க, உங்களுக்கே தெரியும். மாடு நல்லா பெருவிட்டு கறவா அஞ்சு அஞ்சுக்கு சொன்னாங்க. நான் மூணு மூணுக்கு உங்களுக்கு சொல்லித்தர்றேன். அதுலேருந்து எச்சா கந்தா காட்டு. மாடு நல்லா நெடுபுடி, பல்லெல்லாம் வாட்சியாக இருக்குது. ரெண்டாம் நீத்து கிடையாது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா செனை இருக்குமா என்னமோ அது உறுதியாகலாம் கிடையாது. இருந்துன்னா உங்களோட, இல்லைனாலும் உங்களோட. ஆறாவது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏய் அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு அதுக்கு தாங்க சொன்னேன். அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு கை கறவை செனை உறுதி இல்லை. இருபத்தி ஆறாயிரம் கொடுங்க. மாடு இருக்குது, அதுக்கு தகுந்தது. பால் கறவைலாம் சூப்பராக இருக்குது. மூஞ்சி காட்டு இங்கே. அடுத்து ஆறாவது மாடு. ஆறாவது மாடு அருமையான கெடேரிங்க. மாடு நல்ல நிறம் குறி. அது மும்மூணு லிட்டர் பால் கூடாது. செனையாக இருக்க வாய்ப்புகள் தவிர உறுதியான செனை கிடையாது. மாடெல்லாம் இளைச்ச காட்டு மாடுங்க. நல்லா தீனி தண்ணி குடிச்சு பார்க்கல பார்த்தீங்கன்னா நல்லா கம்பீரமாக தெரியும். நல்லா ரெண்டாம் நீத்த. ஆறாவது இது பார்த்தா நம்பர் சொல்லு. ஆறாவது மாடு. இது மும்மூணு லிட்டருக்கு மேலே தான் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி இருபத்தி ஏழாயிரம் கூட கொடுங்க. கை கறவை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் தர அருமையான தங்கமத்த மாடு. நீங்கள் கூட பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். அப்படியே லட்சம் முக லட்சணமான மாடு. அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு பார்த்தீங்கன்னா மாடு இது நல்ல பெருவெட்டு. இது இருபத்தி ஏழு ரூபா கொடுங்க. கறவை அவங்க அஞ்சு அஞ்சுக்கு சொன்னாலும் நான் மூணு மூணு சொல்லித்தரேன். வண்டி செட்டு எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பால் திரும்புறதுக்கும் ஒரு வாரம் பத்து நாள் மின் பின் ஆகுது. ஆனால் வாங்கிட்டு போய் போட்டு அந்த நேரத்துலேருந்து குறை சொல்ல ஆரம்பிச்சிடாதீங்க. நம்ம அன்னாடு நாள் மாடு வீடியோ போட்டு பக்கத்துக்கு பக்கம் பத்தஞ்சு பண்ணி கொடுத்துட்டு வர்றேன். இது நீ கொண்டு போயிட்டு குழந்தை பிள்ளைங்க ப பேக் கழிச்சு போச்சு, பேனா தொலைஞ்சு போச்சுன்னு சொல்ல மாதிரி சொன்னீங்கன்னா நான் எதுவுமே பண்ண முடியாது. இருபத்தி ஏழாயிரம். இது ஏழாவது மாடு இருபத்தி ஏழாயிரம் சொல்லுங்க. நல்லா கரெக்ட் பைப் அடிச்ச மாதிரி இருக்குது. அடுத்து எட்டாவது மாடு நாலே பல்லு கிடையாது. இருபத்தி ஒம்பது ரூபா கொடுங்க. நாலு பல்லு த கிடையாது. கோணாங்கன்னு எல்லாத்துக்கும் பாலுக்கெல்லாம் கேரண்டி. அளவு மாடு நாலு பல்லு சூப்பராக கறவைக்கெல்லாம் நிற்கி அதெல்லாம் கேரண்டி நாலே பல்லு தான். இன்றைக்கி வீடியோ ஏதாவது வந்துச்சுன்னா வருங்களே, நாளைக்கு தான் ரோட்டான் போடுவேன். எப்படி போடுறதோட ஒரு பக்கம் கோயிலுக்கு போகணும் பசனைக்கு. அடுத்து ஒன்பதாவது மொட்டை. இது பல்லு சேர்ந்த மாடுக்கு ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. கண்ணை வச்சுட்டு கொடுத்தனால கொஞ்சம் சொரப்பு கம்மியாக விடுது. மூணு லிட்டர் பால் தாராளமாக வரும். இதெல்லாம் உங்களுக்கு நான் வித்தாச்சுனாலும் வித்தாச்சு, விற்கினாலும் பிரித்து எடுத்து போடுறேன். அப்புறம் தான் உங்களுக்கு மாடுக்கு தெரியும். மேட்ச் காரில் கட்டி இருபத்தி நாலாயிரமா கூட கொடுங்க. ஒன்பதாவது மாடு வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனக்கு ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அடுத்து பத்தாவது மாடு. இது நல்ல மாடு பெருவெட்டுங்க. பல்லு சேர்ந்த மாடு தான். ஒரு மும்மூணு லிட்டர் பால் வரும். செனையெல்லாம் உறுதி இல்லை, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஏதோ ஒரு மூணு மூணு வரும், ரெண்டரை மூணு இப்போ என்கிட்ட வருதுங்க. எல்லாம் நாலு நாளைக்கு பக்குவம் பண்ணுவாங்க. தண்ணி தீனி நல்லா குடிச்சு கரெக்ட் கரெக்டாக உங்களுக்கு மாடு சூப்பராக தெரியும். இது பத்தாவது மாடு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பக்கமாகவே சொல்கிறேன், இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாடு. அதுக்கு தகுந்த மாடு இருக்குது. சட்டை கடை சூப்பர் கடை. நீங்கள் மேய்ச்சி விற்றாலும் ஒரு பணமாகுது. இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்து முப்பத்தி நாலாயிரம் போட்டிருந்தேன். இது இப்போ Radhakrishnan Farms டூவில், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது பதினொன்றாவது மாடு. பால் மும்மூணு லிட்டர் வருதுங்க. கண்டிப்பாக ஒரு அஞ்சு அஞ்சுக்கு எதிர்பார்க்கலாம் ரெண்டு ஒரு நாளையில். சரி, நான் வீடியோ போடலாம், யாராச்சும் வேணும்னா கொடுக்கலாம்னு போட்டுக்கிறேன். இப்போ வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவல்பட்டி புதூர். அந்த ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. சொல்கிறதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ எண்ணிக்கையில் அப்படியே உங்களுக்கு நான் கிழக்க காட்டிட்டு போகிறேன். ஏன்னா நீங்கள் எந்த மாடு செலெக்ஷன் பண்ணிக்கலாம் அதை பார்த்து எனக்கு கூப்பிடுங்க. இத்தனாவது மாடுன்னு சொன்னீங்க கரெக்டாக அந்த மாடு உங்களுக்கு வந்துடும். உங்களை கட்டி தர தேடி வந்துடு. கொஞ்சம் நஞ்சு மின்புண் பண்ணி தர்றேன், பெருசாவெல்லாம் பண்ண முடியாது. கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. பதினோரு மாடு போட்டிருக்கிறேன். அப்படியே காட்டிட்டு போகிறேன். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடாக மார்க் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அப்படியே இது எல்லாமே சூப்பராக இருக்குது. என்னங்க பூரா என்னைக்கு வேற க்ளீனாக சொல்லியிருக்கிறேன். இன்னொருக்கு என்ன சொன்னாலும் சொல்லி சொல்லிட்டு வரேன். சொல்ல மாடுகள் ஒன்று ஒரு கடுகளவு குறைந்தாலும் நான் சொல்லிடுவேன். எனக்கு தெரியாத குறைகள், ஏன்னா நம்மளும் வாங்கிட்டு தான் வர்றோம். நம்ம வச்சு பண்ணுறதில்லைங்க, எல்லாமே வாங்கிட்டு வரதால தண்ணி தீனி குடிச்சுன்னா மாடு நல்லா தெரியும். மாடு உங்களுக்கு எத்தனாவது மாடு வேணுமோ தெளிவாக சொல்லுங்கள். விஷயம் பூரா முதல் சொல்லிட்டேன். மாடு வேணுங்கிற இப்போ பார்த்துக்குங்க. ஹேய் இந்தி பதினெட்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு எப்பேற்பட்ட சிங்கனுவா இருக்குது. செனையோட எட்டரை மாதம் ஆயிடுச்சு. இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே ஏனிச்சு. இப்போ காட்டுறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு மாடு இதெல்லாம் ரேட் சொல்லிக்கிறேன். இன்னொருக்கு உங்களுக்கு காட்டிடுறேன். இது செகண்ட் மாடு, இது மூணாவது மாடு, இது நாலாவது மாடு, இது அஞ்சாவது மாடு. கைக்கரவை அப்படியே வாழைப்புட்டான் இருக்கு மாடுகள்லாம். இது ஆறாவது மாடு, ஊசி கத்தும் போல். ஆறாவது மாடு செவலை சட்டை. இது ஏழாவது மாடு. நல்ல ரேட்டு உங்களுக்கு தனித்தனியாக போட்டிருக்கிறேன், வீடியோவில் பார்த்துக்குங்க. இது எட்டாவது மாடு, நாலு பல்லு. இது ஒன்பதாவது மாடு. பத்து பதினொன்று. வேணுங்கிறவர்கள் தொடர்புங்களுக்கு Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மியான ரேட்டில் மாடு தர்றேன். நன்றி, வணக்கம்.